யாரை கேட்டா ஹாய் ஹலோ மக்களை வெல்கம் பேக் டு அவர் சேனல் இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொள்ளடக்கரைக்கு தான் வந்திருக்கோம் இன்னைக்கு ஆடி பதினெட்டு அதனால கொள்ளடத்துல வந்து குளிச்சுட்டு போகலான்ட்டு வந்திருக்கோம் இங்கே புது தம்பதிகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா தாலிபே இருக்க வந்திருப்பாங்க அதை கண்டிப்பாக வீடியோவில் காட்டுறேன் பின்னாடி மிகப்பெரிய நான் அடுத்து வந்து வரியால இது தண்ணி ஃபுல்லாக பாலம் ஃபுல்லாகவே நிறைஞ்சி வந்துருச்சு நல்லா ரொம்ப நாள் கழிச்சு தண்ணியே அதிகமாக பார்த்ததும் எல்லா பசங்களும் ஊர் வெளியூர்லருந்து வந்து இந்த சைடு பார்த்திங்கன்னா புது மனத்தை எல்லாம் தாலி பெருகி போடுவாங்க இப்படி தான் சம்பிரதாயம் இருக்கும் காலத்துக்கு முன்னாடியே தண்ணி இருக்கிறதும் உங்களுக்கு வேலை ஈஸியாக பிடிச்சி இல்லைனா உள்ள தண்ணி உள்ளலாம் போவாங்க எல்லாம் சென்னை தங்க சைடு இன்சைடுன்னு சொல்லி சொல்லிட்டு வேலையை மறந்துட்டு தண்ணியை பார்த்தது தான் எல்லாம் பழைய மனுஷங்க எல்லாம் அஞ்சு அறிவு அஞ்சறிவுக்கு மாதிரி குரங்கா மாதிரி குதிக்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நாங்களும் அப்படி தான் குதிப்போம் பொறுத்து இருந்து பாருங்க

கண்ணே எதுமே தெரியல சும்மா பேசிட்டு தான் பாத்தீங்கன்னா அந்த கொல்லைக்கு அண்டானதா கொல்லடும் அண்டானதா உங்களுக்கு தண்ணி ஏறிมา வந்ததும் ஃபுல்லா பாத்தீங்கன்னா கொல்ல ஃபுல்லா முழுகிருச்சு கொல்ல ஃபுல்லா முழுகிருச்சு கொல்ல குளத்துல ஆதி சோலத்துல தண்ணி ஃபுல்லா நிக்குது சூரோக்கு இது எங்கே அண்டடேக்கர் ஸ்மாக் போடப் போறாரு

என்னட ஒரு மேட்டூர்ல இருந்து தப்பிச்சு ராசா வட்ட வழியா ஒரு முதல்ல பண்ண பார்வைத்தான் ஏறி அது முள்ளா இல்லடா ஏறி வா ஏறி வா ஏறு ஏய் ஏறிட்டாண்டாம ஓகே கைஸ் ஒரு வழியாக பிடிச்ச முடிச்சுட்டு கிளம்பியாச்சு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் பாய்